இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா என்ன கேமுன்னு தெரில, மறந்துட்டேன். ஐயோ, எல்லா இடத்துலையும் மூக்கில் வச்சு நிற்கிறேன். ஐயோ ஐயோ, நம்மளும் விளக்கேற்றி தான் பார்க்கணும். ஐயோ, ஓகே. இது கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. ஏன்னா இருட்டாக வேற இருக்கா, அதனால் ஏதாவது வந்துருமான்னு வேறு பயமாக இருக்குது. ஏன்னா இதில் நான் ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ண வந்து ஒரு பேய் பார்த்துட்டேன். சோபா பறக்குது. ஓகே, கட்டு வச்சுருக்கேன். ஐயோ, என்ன அந்த ஆள் தொங்குறான். இப்பயே பார்க்க கொஞ்சம் திகிலாக தானே இருக்குது. இப்போ இந்த தாப்பால் எப்படி இப்படியும் வரலைக்கால. ஏய், ஒன்ஸ் அகெயின் இந்த சேரை இழுத்துட்டு வரோம். திறந்துரே சிசே. என்ன மதுக்குதோ. சி, இதான் வரமான்னு வேறு பயமாக வேறு. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இழுத்துரு. எங்கேயும் நிறுத்தேனே. இது எக்ஸிட் கேமில் இவ்வளோ ஆக்சுவலி அதை விட இது கொஞ்சம் பயமாக இருக்குன்னு போட்டிருந்தது. பயம்லாம் எனக்கு அசால்ட்டு. என்ன இது புழு என்னென்னோ மெழுகுயா.
ஓகே. ஏய் ஆமாம், எப்படி ஐயோ, என்ன புஷ்அப் எடுக்கிறான். 1 2 3 4.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
என்னடா இது, எப்படா ஏறுறது? சொல்லி பின்னாடி இழுக்கணுமா? சங்கிலிக்காரு கொஞ்சம். ஐயோ சாவல. ஓ சேத்துலேயும் அடியாச்சு. இதில் பட்டா என்ன ஆகும்னு தெரியல வேற. ஒரு வாட்டி பண்ணேன். எதுக்கு கேமை முடிக்க முடியல மட்டும் பார்க்கணும் நம்ம. ஏய் அது என்னது, இது ஏற்றணுமா? ஏய் இன்னும் ஏறல, டைம் வேற போகுது. ஏய் இவன் யாரா? ஐயோ நல்ல வேலை, செத்து போயிருந்தானே அவன் தான். எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு வேறு தெரில. அதாவது பிசியில் விளையாடும் போது அது ஈஸியாக இருக்கும். பிசியில் இந்த கேம் இருக்கா? நல்லா இருந்தது. அடடா கடவுள், அட போடா. இப்போ நான் யாருன்னு காட்டுறேன்டா. அஜிபதி வில்லு ஹரிசரன் சொல்லு. ஏய் ஐயோ என்னை விட்டு போ. பண்ண போகிறேன். அதாவது இதுக்கு சேவ் பாயிண்ட்ஸ்லாம் இல்லை போல. இது இந்த கேண்டில் எத்தனை சேவ் பாயிண்ட்டுன்னு நினச்சேன் நான். பார்த்தா எங்கே நான் சேத்துல விழுறேனோ அதுதான் போல இது. ஐயோ நாசமாக போங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இவன் ஒருத்தன் ஆனவனு எனக்கு முன்னாடி ஓடிடுறான். ஒருவேளை வழிகாட்டி அவன் தான் எனக்கு வழிகாட்டி போகுது. அப்பா ஐயோ முதல்ல கேண்டில் ஆஃப் பண்ணுறேன். ஐயோ கேண்டில் ஆஃப் பண்ணால் நானே தெரிய மாட்டேறேன்.
ஓகே. ஓ, நான் ஆக்சுவலி ஃப்ரெண்ட் இது பார்க்க இந்த கேம் எப்படி தான் க்ரியேட் பண்ணான்னு தெரியல. சரி, இது வழியில் போகுது. அவ்வளோதான். ரோல இங்கே தான் பாதை ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். ஏழு ஏழு ஐலசா, ஏழு ஏழு ஐலசா, ஏழு. லாக் ஆகிடுச்சு. இல்லை, எதுவுமே இல்லை. ஒருவேளை அந்த பக்கம் அந்த கேட் இப்போ தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். ஓப்பன் ஆகிடுச்சு. சை. ஓகே. ஏய், பார்த்தீங்களா? மேலே எதையும் எடுத்துட்டு போகுது. இப்போதான் புரியுது. ஒருவேளை இது குழந்தை கடத்தல் கும்பல் போல இருக்குது. ஓகே, பயமுத்துற மாதிரிலாம் நியூஸ் கேட்காதீங்கடா. நான் அங்கே ஒன்று பார்த்துட்டேன். டோர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இந்த டோர் என்ன பண்ணுன்னு தெரியல, அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயா, என்னன்னே தெரியாமல் உஷாரே இல்லாமல் இப்படி போகிறேனே. சரி, எங்கெல்லாம் வச்சிருக்கான். அதாவது அதுவாது புரியவாது செஞ்சுது, இது புரிய கூட இல்லை. நம்மளாம் இப்போ எனக்கு இந்த கேம் புரிஞ்சிச்சு. ஏ, அந்த கம்பியே கரண்ட்டுன்னு நினைக்கிறேன்.
நான் லைட்டு போட்டு காட்டுறேன். இங்கே தான்டா இருக்கேன், வந்து போடுறான். வந்து விழுந்து ஷை கடவுளே, கிறுக்குத்தானே வேலை பண்ணுறேன்னு. ஒருவேளை அந்த லைட்டு போட்டதாலேயோ இப்போ எனக்கு கேம் புரிஞ்சிச்சுடா. இப்போ என்ன, நான் அந்த தப்பிச்சு நான் எப்படியாவது போயிடணும். புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, இந்த கேமே புரிஞ்சிச்சு. புரிஞ்சிட்டேன். இப்போ வந்து கண்டுபிட்றா. முடிஞ்சால் கண்டுபிடி. நீ தான் அவ்வளோ தைரியமெல்லாம் இல்லைச்சே. விட்றா, நீ தான் தைரியமான ஆச்சு. ஏய் இப்போ தான் புரியுது, அவங்களாம் வந்து சிலையாயிட்டாங்க. பரவாயில்ல, போடாங்கிட்டு ஆண்டவனி நம்ம பக்கம்டா. நம்மளாம் விளக்கேற்றிக்கிட்டு தான் மற்ற ஆள் இருப்பான். என்ன பாதை இல்லை. ஓகே, அப்போ கரெக்டாக நான் இப்போ இப்படி தான் இருந்தேன் போல. என்ன அவ்வளோதானா? ஏய் இந்த வேலி மேலே ஏறணுமோ? ஏற முடியுது, ஏற முடியுது. கீஞ்சிது போ. ஆனால் ஒன்றும் இங்கே நிறுத்தாதீங்கடா, பயமாக இருக்குதுடா இருட்டை பார்த்தாலே. இது வாரம் உக்காந்து வர போகிறான் வேறு. ஐயே தோற்று தோற்று போகிறேனே.
A few moments later.
Okay, வெற்றிகரமாக இதை முடித்து விட்டோம். இப்போ என்ன, இது மேலே ஏறணும் அவ்வளோதானே. இது மேலே ஏறி எங்கே போக போகிறேன்னு பார்க்குறேன். கஷ்டம்டா. ஓகே, வெற்றிகரமாக அதை ஏறிட்டோம். இப்போ அடுத்தது வேறு எங்கேயாவது போவோம். என்ன டோர் ஓப்பன் பண்ண முடியுதா? இவன் யாரா?
ஐயோ கொஞ்சம் திக் திக் மூமெண்ட்டாகவே ஆகிடுச்சு ஒரு செகண்டில். ஓகே நல்லா இல்லை. ஐயோ சோறு தேய்ச்சிக்கினே போய்டுவோம் உங்களுக்கு. ஓகே இப்போ கேம் விளக்கு எடுத்துட்டு போயிடு. ஓகே இங்கேருந்து நான் செத்துனா எங்கே போய் வேணும்? என்ன பசியா இல்லை இந்த வெயில் பவரா? ஐயோ சோறை பார்த்துட்டு வயிற்று பிறட்டுது போல இருக்குது. டேய் பார்க்க வச்சு திட்டுறேடா, உனக்கு வயிற்றுலாம் வலிக்கும்டா. என்ன பேனை தடிக்கு வரானா? டேய் என்னை விட்டு. ஏய் அதை திட்டுறது சி தின்னு தொலைடா. ஏய் நல்லா இருக்கேன். தூ என்ன உண்மையாக இவ்வளோலாம் பண்ணக்கூடாதுடா கேமு. ஓகே உள்ளே போயாச்சு. 1 2 3 வேணாம்.
நான்லாம் ஒரு வாட்டி தான்டா கரண்ட்டில் சாவேன், இன்னொரு வாட்டி சாக மாட்டேன். ஏன்னா அப்புறம் எனக்கு கேம் போர் அடிச்சிடும். ஐயோ, எப்படி ஏறுறது? ஓகே, எனக்கு புரிஞ்சிச்சு. இது முதல்ல இதில் ஏறிடும், அப்புறம் அங்கே ஜம்ப் பண்ணுவோம், அப்புறம் இங்கே வேலியாக இருக்கா, அப்போ இங்கே ஏறலாம். ஐயோ, நாங்கெல்லாம் ஓகே. இப்போ கேம் கருப்புறம். ஐயோ, கருப்பு ஏற்ற முடியலையே. சரி, தீப்பெட்டி ஏற்றுங்கய்யா. ஏற்றியாச்சு. நாம் இப்போ குதிக்கிற பாரு, சோலி முடிஞ்சது.